வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் முருகர் அம்சம் பெற்ற ஆறு ராசிகளை பற்றி விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். முருகரை உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயன் சிவனுக்கும் அன்னை பார்வதி தேவிக்கும் ரெண்டாவது மகனாக பிறந்தவர் தான் நம்மளோட தமிழ் கடவுள் முருகன். கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன், வேலன், மயில்வாகனன் இப்படின்னு அவருக்கு பலவேறு நாமங்கள் இருக்குது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் தமிழ் கடவுள் முருகரோட அம்சம் பெற்ற ஆறு ராசிகளை பற்றி இப்போ நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம ஜோதிட ரீதியாக அணுகுவோம். நவ கிரகங்களில் முருகரோட அம்சம் பெற்ற கிரகம் செவ்வாய். அதனால் செவ்வாய் எந்த எந்த ராசிக்கெல்லாம் நன்மை செய்வாரோ அதை நம்ம முருகர் அம்சம் பெற்ற ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். முருகருக்கு பிடித்த ராசிகள்னு நம்ம சொல்லலாம். சரி, அப்படி என்னென்ன ராசிகள் அப்படின்றத பார்ப்போம். முதல் ராசி மேஷ ராசி. முருகரோட முழு அருளையும் ஆசியையும் பெற்ற ராசி மேஷராசி. மேஷராசிக்காரங்க முருகப்பெருமான உள்ளன்போடு வழிபட்டு வர மேன்மையான உடல் ஆரோக்கியம், கூர்மையான அறிவு, நல்ல சிந்தனை மற்றும் எண்ணம், தீவிர யோசனை, நீண்ட ஆயுள், வாழ்க்கையில் புகழ் பெறுறது, சமூகத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, நம்மளோட மானம் மற்றும் கௌரவத்துக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறது, நம்மளோட சுய முயற்சியால் வாழ்க்கையில் முன்னேறுறது, நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்தி அதனால பாராட்டுகளை பெறுறது, வாழ்க்கையில் சகலவித சுகங்களையும் பெற்று உயர்ந்த அந்தஸ்தை நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு வாரி வழங்குவார். இரண்டாவது ராசியாக முருகப்பெருமானோட அம்சம் பெற்ற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு வர நல்ல கல்வி அறிவு, தாயின் அன்பு மற்றும் ஆதரவு, வீடு, நிலம் இந்த மாதிரியான அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம், நல்ல ஒழுக்கம், வசதியான மற்றும் சொகுசு வண்டி வாகனம் வாங்கும் யோகம், கால்நடை தொழில் செய்யும் வாய்ப்புகள், தந்தையின் முழு அன்பு மற்றும் ஆதரவு, தந்தை வழி சொத்துக்கள், சராசரி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சகல விதமான பாக்கியங்கள், கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யும் யோகம், அடிக்கடி கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்யும் யோகம், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்க்கையில் முன்னேறுறது, வாழ்க்கையில் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டம், புண்ணிய காரியங்கள் செய்கிறது, வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெரும் முன்னேற்றம், பள்ளி கல்லூரிகளில் படிக்கும்போது நம்மளுக்கு புரியும்படி சொல்லிக் கொடுக்கும் சிறந்த ஆசிரியர் கிடைப்பது, தொழில் செய்கிறவங்களுக்கு விசுவாசமான வேலையாட்கள் அமைவது, நல்ல மனைவி மக்களை பெற்று கௌரவம் மற்றும் அந்தஸ்தை முருகப்பெருமான் சிம்மராசிக்காரர்களுக்கு வழங்கி அருளுவார். மூன்றாவதாக முருகப்பெருமானின் அம்சம் பெற்ற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு வர வாழ்க்கையில் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்டங்கள், உயர்படிப்பு படிக்கும் யோகம், முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், முயற்சி செய்கின்ற அனைத்து காரியங்களையுமே வெற்றி பெறுவது, வாழ்க்கையில அனைத்து விதமான சொத்து சுகங்களை அனுபவிக்கும் பாக்கியம், மேன்மையான மனைவி மக்கள் வாரிசுகளை பெறுவது, அனைத்து விதமான சுகபோகங்களை அனுபவிக்கும் பாக்கியம், அடிக்கடி சுபகாரியம் செய்கிறது, பூர்வீக இடத்தை விட்டு வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்த்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடையும் யோகம், இறந்த பிறகு மோட்சத்தை அடையக்கூடிய பாக்கியம், இது போல நல்ல பலன்களை முருகப்பெருமான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அருளி வழங்குவார். நான்காவதாக முருகப்பெருமானின் அம்சத்தை பெற்ற ராசி கடகராசி. கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு வர நல்ல கல்வியறிவு, வாழ்க்கையில் ஏற்படுற திடீர் அதிர்ஷ்டம், அப்புறம் அந்த திடீர் அதிர்ஷ்டத்தால் ஏற்படும் திடீர் முன்னேற்றம், பெண் குழந்தைகளால் பெருமைப்படும் யோகம், மிகுந்த தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய பாக்கியம், முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையும் பாக்கியம், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம், மேன்மையான மனைவி மக்கள் வாரிசுகள் அமைவது, பெற்ற பிள்ளைகளால் பெருமைப்படுவது மற்றும் பெற்ற பிள்ளைகளால் முன்னேற்றத்தை அடைவது, சுயதொழில் செய்து அதன் மூலம் அதிகமாக பணத்தை சேர்க்கும் வாய்ப்புகள், சராசரி மனிதனாக பிறந்தாலும் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகும் யோகம், முன்ஜென்ம கர்மாவினால் கிடைக்கும் புண்ணியங்கள், சிறு வயதிலேயே தொழில் அமையும் வாய்ப்புகள், அனைத்து விதமான சொத்து சுகங்களை இந்த கடகராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் வாரி வழங்குவார். ஐந்தாவது ராசியாக முருகப்பெருமானின் அம்சம் பெற்ற ராசி மீனராசி. மீனராசிக்காரர்கள் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு வர நல்ல குடும்பம், நல்ல பேச்சாற்றல், பேசி பிழைக்கும் உத்தியோகம், அனைத்து விதமான செல்வங்களை பெறும் பாக்கியம், பல வகையில் செல்வத்தை சேர்க்கும் வாய்ப்புகள், குடும்ப உறுப்பினர்களோடு தொழில் செய்யும் வாய்ப்புகள், குடும்ப வாழ்க்கையில் வெற்றி பெறுவது, குடும்பத்தோடு ஒட்டி வாழ்வது, குடும்ப உறுப்பினர் மற்றும் மனைவி மக்களை சுகமாக பார்த்து கொள்வது, மனைவியின் சொத்துக்களை பெற்று மனைவியால் லாபம் அடையும் யோகம், வாழ்க்கை துணையோடு தொழில் செய்யும் வாய்ப்புகள், தந்தையின் பரிபூரண அன்பு மற்றும் ஆதரவு, தந்தை வழி சொத்துக்கள், வாழ்க்கையில் கிடைக்கும் சகலவித பாக்கியங்கள், புண்ணிய காரியங்கள் மற்றும் கோயில் பணிகளை செய்வது, செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி காண்பது, விடாமுயற்சியுடன் ஒரு காரியத்தை செய்து அதில் வெற்றி பெறுவது, மேன்மையான மனைவி மக்கள் மற்றும் வாரிசுகளை பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்தை இந்த மீனராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் வழங்கி அருளுவார். ஆறாவது ராசியாக முருகப்பெருமானின் அம்சத்தை பெற்ற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு வர அழகிய தோற்றம், வலிமையான உடல், சிறந்த அறிவு, தெளிவான சிந்தனை மற்றும் நல்ல எண்ணம், தீவிர யோசனை, நீண்ட ஆயுள், சமூகத்தில் மதிப்பு மரியாதையை பெறுவது, தன்மானத்துடனும் கௌரவத்துடனும் வாழ்வது, நல்ல தொழில் செய்து அனைத்து விதமான சொத்து சுகங்களை சேர்ப்பது, நேர்மையாக வாழ்வது, மேன்மையான வாழ்க்கை துணை மற்றும் வாரிசுகளை பெறுவது, படித்த படிப்புக்கேற்ற உத்தியோகம், உத்தியோகத்தினால் வாழ்க்கையில் முன்னேற்றம், இது போன்ற நல்ல பலன்களை முருகப்பெருமான் இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு அருளி வழங்குவார். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவும் இந்த கருத்துக்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்பதற்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.